கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தோல்வியை வெற்றியாக்கும் ஜெபம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபது. சீன நாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஓபியம் என்னும் போதைப் பொருள் பயன்படும் வழக்கம் நிறைந்து காணப்பட்டது. அந்த பழக்கத்திற்கு அடிமையான சிலர் மனம் திரும்பினார்கள். ஆறு பேராய் இருந்த அவர்கள் போதை பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவித்து வந்தனர். அவர்களை ஆண்டவருக்குள் வழிநடத்தியவர் அவர்களுக்காக ஜெபித்தார். அவர்களையும் ஜெபிக்க சொன்னார். அவர்கள் தோல்வியடைந்து வரும்போதெல்லாம் அவர்களோடு இணைந்து அந்த ஊழியர் ஜெபித்தார். அவர்களையும் சோர்ந்து போகாமல் தளராமல் ஜெபிக்க சொன்னார். அந்த ஜெப போராட்டத்தில் போதை தோல்வியடைந்தது. உடலிலும் உள்ளத்திலும் மாற்றப்பட்டவர்களாக அந்த ஆறு பேரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். தோல்விகள் தொடர்ந்தாலும் தொடர்ந்து ஜெபித்ததால் அவர்கள் வெற்றியை கண்டடைந்தனர் என்று பார்க்கிறோம். வேதத்திலும் நாம் அநேகருடைய தோல்வி ஜெயமாக மாறினதை பார்க்கிறோம். மாபெரும் எரிகோவை கைப்பற்றின இஸ்ரவேலர் சிறிய தேசமாகிய ஆயிக்கு முன்பாக தோற்று போயினர். தோல்வியின் நடுவில் ஆண்டவருடைய சமூகத்தை தேடினர். இஸ்ரவேலின் தலைவனாகிய யோசுவா தேவன் அவர்களின் தவறுகளை வெளிப்படுத்தியதை சுட்டிக்காட்டினார். அவர்கள் சரி செய்து கொண்டு மீண்டும் ஆயி நாட்டின் மீது யுத்தத்திற்கு போனார்கள். அந்த யுத்தத்தில் ஜெயித்து வெற்றியை கண்டார்கள். தோல்விகளின் நடுவில் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நமது வாழ்க்கையிலும் தோல்விக்கு மேல் தோல்வி என்று நாம் சோர்ந்து போகாமல் இந்த தோல்விக்கான காரணம் நம்மிடத்தில் உள்ள என்ன குறை என்று ஆராய்ந்து பார்ப்போம். அர்ப்பணித்து ஜெபிப்போம். நிச்சயம் நமது தோல்வியை வெற்றியாக்கும் ஜெப அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தோல்வி சமயத்தில் துவண்டு போகாதபடி தொடர்ந்து ஜெபித்து ஜெயத்தை பெற எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.